அதிமுக பிரச்சார கூட்டத்தில் தவெக கொடியை பறக்க விடுறாங்க.
ஆனால் எனக்கு தெரியல எது உண்மை எது பொய். விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திருமாவளவன் அண்ணனுடைய எண்ண ஓட்டத்தில் ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அதிமுக பிரச்சார கூட்டத்தில் தவெக கொடியை பறக்க விடுறாங்க. கட்சி தொண்டர்களே அவர் வந்து இந்த மாதிரி தவெக கொடியை அடுத்த கட்சி கொடியை பறக்க விட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆனால் எனக்கு தெரியல எது உண்மை எது பொய். சில பேர் ஆர்வமாக வரலாம், சில பேர் இன்னொரு கட்சியை சார்ந்தவர்களுக்கு இன்னொரு கட்சியை பிடிக்கலாம், அவங்க ரெண்டு கொடியை தூக்கிட்டு வரலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர்த்த பா பாக்கெட்டை பார்த்தீங்கன்னா நாலு கட்சி கார்டு வச்சுருப்பாங்க. அண்ணா நீங்கள் பிஜேபியா பிஜேபி கார்டு, நீங்கள் ஏடிஎம்கேவா ஏடிஎம்கே கார்டு, நீங்கள் டிஎம்கேவா டிஎம்கே கார்டு, நீங்கள் தாவேக்காவா தவெக கார்டு, இல்லை சீமான் அண்ணன் சீமான் கார்டு, ஏதோ ஒரு கார்டு. அதனால் எனக்கு தெரியலிங்கன்னா கூட்டத்துக்கு எல்லா தரப்பட்ட மனிதர்களும் வர்றாங்க. இன்றைக்கி ஒரு புது ஃபேஷன் நான் பார்க்குறேன், ரெண்டு கட்சிகளையும் சமமாக நான் கொண்டாடுவேன் அப்படின்லாம் பார்க்குறேன். அதனால் நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா இது வந்து நல்லது கெட்டது என்பதை தாண்டி கூட்டத்துக்கு மக்கள் வர்றாங்க, பார்க்குறாங்க, அப்படித்தான் பார்க்கணும் வேணுமே தவிர இதை ரொம்ப ஆராய்ஞ்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி யார் வந்தாங்க எதுக்கு வந்தாங்கன்னு பார்க்குற அளவுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணியை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட தலைவர்கள் அறிவிக்க போகிறாங்க, தொண்டர்களை எப்போதுமே அறிவிக்க போவது கிடையாது. தொண்டருடைய மனநிலை இருக்கலாம். அதனால் முதலிலிருந்து நான் சொல்லிக் கொண்டு வருவது, ஒரு கூட்டணி என்றால் ஒருமித்த ஐடியாலஜி, ஒரு கருத்தியல் இருக்கணும், அல்லது ஒரு காமன் கோல் இருக்கணும். இன்னைக்கு தமிழகத்தில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பது காமன் கோல் தான். அதற்காக சித்தாந்தத்தை தாண்டி சேரலாம், சேரலாம், சேரக்கூடாது என்பது எதுவும் இல்லை. காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேர்தல் ஆணையத்தில் வந்து திருடர்கள் புகுந்து விட்டார்கள்னு சொல்லி ஆர் ராசா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது சம்பந்தமா
திமுகக்குள்ள திருடர்கள் பூந்து விட்டார்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சொல்றோம். அதுக்கு ஆர் ராசா அவர்கள் ஒரு உதாரணம், அவர்களுடைய ஊழல் ஒரு உதாரணம். டிஎம்கே ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிட்டோம். நாளைக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் என்பது தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் இருக்கு. நாளைக்கு நான் ஆஜராகிறேன். அதனால் திமுக கூடாரத்திற்குள்ள திருடர்கள் நிறைய புகுந்து விட்டார்கள் கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள், அதனால தான் இப்படி ஆகிவிட்டதுன்னு சொல்றோம். இன்னைக்கு ஆர் ராசா அண்ணன் அவர்கள் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள திருடர்கள் போயிட்டாங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. அதனால் இது எப்படி பயத்திருக்குன்னா, வேலியை பார்த்து ஓனான் சிரிக்கிறதா, ஓனானை பார்த்து வேலி சிரிக்கிறதாங்கிறதா கேள்விங்கன்னா. அதனால் ஆ ராசா அவர்கள் மற்றவங்களுக்கு அறிவுறுத்துவதை விட அவருடைய வாழ்க்கை பயணத்தை, அவருடைய ஊழலை, அவருடைய டூ ஜி ஸ்கேமை, அவர் செய்திருக்கக்கூடிய தவறான காரியத்தை கண்ணாடியில் பார்க்கணும். தேவையில்லாமல் எலெக்ஷன் கமிஷன் மீது கல்லெறியக்கூடாது.
வாகனம் மோதினதை நிரூபிச்சுட்டா மன்னிப்பு கேட்க ரெடி அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
நான் திருமாவளவன் அரசியலை விட்டே போகணும்னு சொல்றேன். இதில் மன்னிப்பு என்பது ரெண்டாவது நாள். ஏன்னா அவர் என்னை சம்பந்தப்படுத்தி இருக்கிறார், அவர் அண்ணாமலை இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்னு சொல்றார். பிஜேபி சங் பரிவார் இயக்கம் சம்பந்தப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணுமல்லனே. சும்மா பத்திரிகையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறக்கா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமானே? அடிச்சிருக்கிறாரு, அடித்த பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளோ கீழ்த்தரமாக பேசுறாரு, சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறார். அது இவர் வேலையா? அது டாக்டர் சொல்லணுமா, அண்ணன் திருமாவளவன் சொல்லணுமா? அவரே மைக்கில் சொல்றாரு, முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினேன். அதான் சொன்ன பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவோம்.
அங்கே பாகிஸ்தான்காரன் முறைச்சிட்டு இருக்கார், ரெண்டு தட்டு தட்டு அங்கே தட்ட மாட்டார், ஏன்னா அவங்க கையில் ஆயுதம் இருக்கு. இங்கே வந்து உங்களை போன்று என்னை போன்று அப்பாவி யாராச்சும் ரோட்டில் போனால் ரெண்டு தட்டு தட்டுவாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல், குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திருமாவளவன் அண்ணனுடைய என்ன ஓட்டத்தில் ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார். மனசு ஏதோ நினைக்குது, வாய் ஏதோ பேசுது, உடம்பு ஏதோ நினைக்குது, கை ஏதோ நடிக்குது. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அவர் அரசியல் பாதையை மறுபடியும் தேர்ந்தெடுத்து திரும்ப வந்து அரசியல் செய்யணும். ஏன்னா நான் ஏன் கடுமையாக சொல்றேன்னா, தேவையில்லாமல் வம்புக்கு என்ன இழுத்துருக்கிறார், தேவையில்லாமல் என்னுடைய பெயரை கொண்டு எனக்கு இதானே வேலை, திருமாவளவன் எங்கே போகிறாங்க, அவர் கார் எங்கே இருக்குது, பின்னாடி யார் போகணும், இதான் எனக்கு வேறு லைஃப்பில் வேறு வேலையே இல்லை. அதனால் என்னுடைய பதில் என்னென்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண முடியலன்னா அரசியல் விட்டு விலகணும். எதற்கு இந்த வன்முறை அரசியலை தமிழ்நாட்டில் எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்கள்? சரியா?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.